Hi hello friends, welcome to the Infinity Maths Tamil channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முக்கோணவியலில் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது சம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஷின் என்னென்னா square root of one plus sine theta divide by one minus sine theta plus square root one minus sine theta divide by one plus sine theta is equal to two secant தீட்டான்னு prove பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ நிரூபிக்கலாமா? ஃபஸ்ட்டு எப்பயும் போல் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து அப்படியே எழுதியிருக்கிறேன். இப்போது ஸ்கொயர் ரூட் போட்டுக்கோங்க. இங்கே என்ன இருக்குது? ஒன் ப்ளஸ் சைன் தீட்டான் இருக்கா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. டிவைடட் பை இங்கே என்ன இருக்குது? One minus sine theta. எப்பவுமே கீழே நம்மளுக்கு ஒன் ப்ளஸ் சைன் தீட்டாவோ இல்லை ஒன் ப்ளஸ் காஸ் தீட்டாவோ இல்லை ஒன் ஒன் மைனஸ் காஸ் தீட்டாவோ அப்படின்னு ஏதாவது வந்துச்சுன்னா இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா மல்டிபிள் போட்டுட்டு இங்கே ஒன் மைனஸ் சைன் தீட்டான் இருக்கா, அப்போ இதோட ஆப்போசிட் என்ன நம்மளுக்கு? ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா. அப்போ மேலே கீழேயும் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன் ப்ளஸ் சைன் தீட்டாவால் என்ன பண்ணணும்? மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? நடுவில் என்ன இருக்குது நம்மளுக்கு? ப்ளஸ் இருக்குது. அந்த ப்ளஸ்ஸை அப்படியே எடுத்து போட்டுருங்க. இப்போது அடுத்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே என்ன இருக்குது? One minus sine theta divided by one plus sine தீட்டான்னு இருக்குங்களா? அதே மாதிரி இங்கேயே என்ன பண்ண போகிறோம்? இங்கே ஒன் ப்ளஸ் சைன் தீட்டான்னு இருந்துச்சுன்னா இங்கே ஒன் ப ஒன் மைனஸ் சைன் தீட்டாவால் மேலேயும் கீழே என்ன பண்ணணும்? மல்டிபிள் பண்ணணும். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் ஸ்கொயர் ரூட் இங்கே எப்படி எழுதுவோம்? One plus sine theta into one plus sine theta. அதே மாதிரி டிவைடட் பையில் one minus sine theta one plus sine theta into one minus sine theta plus square root of இங்கே one minus sine theta into one minus sine theta. இதே மாதிரி divided by one plus sine theta into one minus sine theta equal to square root of மேலே என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு இந்த ஒன்று எடுத்து இந்த ஒன்று கூட மல்டிபிள் பண்ணணும். ஃபஸ்ட் ஸ்டெப்பு ஒன்று ஒன்று மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று. அதே மாதிரி அடுத்து என்ன இருக்குது நம்மளுக்கு? ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் அப்படியே போட்டுட்டு அடுத்து ஒன்றையும் சைன் தீட்டாவையும் மல்டிபிள் பண்ணணும். இப்போ ஒன்றையும் சைன் தீட்டா மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? Sine theta. அடுத்து என்ன இருக்குது நம்மளுக்கு? இங்கே ப்ளஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சைன் தீட்டாவையும் ஒன்றையும் மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? Sine theta. அதுக்கப்புறம் இந்த சைன் தீட்டாவையும் சைன் தீட்டாவையும் மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும்? ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு இருக்குங்களா?
டிவைடட் பை கீழே நம்மளுக்கு எப்படி இருக்குது? A plus B into A minus B equal to நம்மளுக்கு என்னென்னு தெரியும்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்டுன்னு ஃபார்முலா தெரியும். இப்போது இங்கே ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது நம்மளுக்கு? ஒன்றுன்னு இருக்குது. பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? சைன் தீட்டான்னு இருக்குது. இப்போ இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஏ இருக்க இடத்துல ஒன்று கூட்டல் சைன் தீட்டா, பி இருக்க இடத்துல சைன் தீட்டா. அதே மாதிரி one minus sine theta equal to எப்படி எழுதுவீங்க? ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதுவோமா? அதே மாதிரி கீழே என்ன பண்ணுறோம்? ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிடும். ஓகேங்களா? அதே மாதிரி ப்ளஸ் போட்டு இதில் நம்ம எப்படி பெருக்கணுமோ அதே மாதிரி தான் இதுலேயும் பெருக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றே பெருக்கினா என்ன கிடைக்கும்? ஒன்று. அடுத்து இங்கே என்ன இருக்குது நம்மளுக்கு? மைனஸ் இருக்குது. அப்புறம் ஒன்றையும் சைன் தீட்டாவே பெருக்கினா என்ன கிடைக்கும்? Sine theta. அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது நம்மளுக்கு? மைனஸ் இருக்குது. இங்கே இந்த my sign தீட்டாவே ஒன்றையும் பெருக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சைன் தீட்டான்னு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. மல்டிபிள் பண்ணும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும் நம்மளுக்கு? ப்ளஸ்ஸுன்னு ஆகும். ஓகேங்களா? அது எப்படி எழுதி இங்கே எழுதுகிறேன். Minus sine theta into minus sine தீட்டான்னு இருக்குது. நம்மளுக்கு ஆல்ரெடி ஃபார்முலா தெரியும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னது நம்மளுக்கு? ப்ளஸ்ன்னு தெரியும். அப்போ minus into minus minus into minus என்ன ஆகிடும்? ப்ளஸ்ன்னு ஆகும். அப்போது என்ன எழுதுவீங்க? ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா. ஓகேங்களா? டிவைடட் பை இங்கே பாருங்களேன், one plus sine theta into one minus sine தீட்டாக்கு பதிலாக எப்படி எழுதலாம் நம்ம? ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாமா? இப்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு இந்த ஃபஸ்ட்டு இதுக்கு பாருங்கள், A plus B the whole square அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. இது எப்படி எழுதுவோம்? A square plus two A B plus B ஸ்கொயர்னு எழுதுவோம். கரெக்டுங்களா? அதே மாதிரி இது எந்த வடிவத்தில் இருக்குது? A minus B the whole square equal to A square minus two A B plus B ஸ்கொயர்டுன்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போது இங்கே பாருங்கள், ஸ்கொயர் ரூட் இதை எப்படி எழுதுவோம்? ஒன் ப்ளஸ் ஏ இருக்க இடத்துல ஒன்று ப்ளஸ் இது ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? டூ சைன் தீட்டான்னு இருக்கும், plus sine square theta B இருக்க இடத்துல டிவைடட் பை இது ஃபார்முலா நம்மளுக்கு sine square theta plus cos cos square தீட்டாவோட formula என்னன்னு தெரியும், ஒன்றுன்னு தெரியும். இங்கே நம்மளுக்கு என்ன இருக்குது? One minus sine square theta. Cos square தீட்டாவை அப்படியே வச்சுட்டு one minus sine square theta opposite கொண்டு வந்துருங்க. சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதுவோம். இப்போ ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக என்ன எழுதலாம்? காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாமா? காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் ஸ்கொயர் ரூட்டு ஏ இருக்க இடத்துல என்ன இருக்குது? ஒன்று மைனஸ் டூ சைன் தீட்டான்னு எழுதுவோம்.
ப்ளஸ் பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது நம்மளுக்கு? Sine square theta divide by அதே மாதிரி ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக என்ன எழுதலாம்? காஸ் ஸ்கொயர் தீட்டா. ஓகேங்களா? இப்போ ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட், இங்கே பாருங்கள், ஏ இருக்க இடத்துல ஒன்று, டூ ஏ இருக்க இடத்துல ஒன்று இருக்கும், பி இருக்க இடத்துல சைன் தீட்டா. அப்போ பி இருக்க இடத்துல சைன் ஸ்கொயர் தீட்டா. வேணால் ஒன்று எடுத்து ஃபுல் ஃபார்ம் பண்ணி பாருங்கள். ஏ இருக்க இடத்துல இந்த A plus B the whole squared is equal to A square plus two A B plus B squared. A இருக்க இடத்துல ஒன்று இருக்குது, பி இருக்க இடத்துல சைன் தீட்டான் இருக்குது. இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? One plus sine theta the whole squared is equal to one plus two A இருக்க இடத்துல ஒன்று, பி இருக்க இடத்துல sine theta plus sine square தீட்டான்னு எழுதுவோம். கரெக்டுங்களா? இப்போ இங்கே பாருங்கள், ஒன்று கூட்டல் ரெண்டு sine theta plus sine square theta. அப்போ இந்த இதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? ஒன் ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாமா? Sine theta the whole square எழுதலாமா? A plus B A plus B the whole square வடிவத்தில் எழுதுவோம். One plus sine theta the whole square. இப்போ டிவைட் பை மீதி என்ன இருக்குது? காஸ் ஸ்கொயர் தீட்டா இருக்கா? அதை அப்படி எழுதிக்குவோம். அதே மாதிரி ப்ளஸ் போட்டு இங்கே எப்படி எழுதுவோம்? A minus B the whole square. A இருக்க இடத்துல ஒன்று மைனஸ் பி இருக்க இடத்துல என்ன இருக்குது நம்மளுக்கு? Sine theta. இப்போ sine theta the whole square, A minus B the whole square வடிவத்தில் எழுதிட்டோம். இப்போ காஸ் ஸ்கொயர் தீட்டா. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இங்கெல்லாம் என்ன ஆகும்? ரூட்டு ஸ்கொயர்டு கேன்சல் ஆகிடும். ஓகேங்களா? ஸ்கொயர்டு ரூட்டு கேன்சல் ஆகிடும். எப்படின்னா இங்கே நம்ம ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்க ஒரு டேர்ம் மட்டும் எழுதி காமிக்கிறேன். ஸ்கொயர் ரூட் போட்டு one plus sine theta the whole ஸ்கொயர்னு எழுதுவோமா? இதை நம்ம எப்படி எழுதலாம்? One plus sine theta whole square the whole power என்ன ரூட் எப்படி எழுதலாம்? ஒன்று பை ரெண்டுன்னு எழுதலாம். இப்போ இங்கே என்ன இருக்குது? மல்டிபிள் இருக்குது. இப்போ இதுவும் இதுவும் என்ன ஆகிடும்? கேன்சல். மீதி என்ன இருக்கும் நம்மளுக்கு? ஒன் ப்ளஸ் சைன் தீட்டான்னு இருக்குங்களா? அதான் இங்கே எழுதியிருக்கோம். இப்போ one plus sine theta divide by cos theta plus அதே மாதிரி இங்கே one minus sine theta divide by cos theta. ஓகேங்களா? கீழே நான் அடிமானம் எப்படி இருக்குது நம்மளுக்கு? சமமாக இருக்குது. அப்போ மேலே ரெண்டு என்ன பண்ணிக்கலாம்? கூட்டிக்கலாம். One plus sine theta plus one minus sine theta divide by cos தீட்டான்னு எழுதிக்கலாமா? ஏன்னா கீழே ரெண்டு அடிமானம் எப்படி இருக்குது நம்மளுக்கு? ஈக்குவலாக இருக்குது, அதாவது சமமாக இருக்குது. இப்போ மைனஸ் சைன் ப்ளஸ் சைன் தீட்டாவும் மைனஸ் சைன் தீட்டாவும் கேன்சல் ஆகிடும். அப்புறம் மீதி என்ன இருக்கும் நம்மளுக்கு? ஒன்று ஒன்று கூட்டினா என்ன கிடைக்கும்? ரெண்டு டிவைடட் பை காஸ் தீட்டா. இது எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு ஒன் பை காஸ் தீட்டான்னு எழுதலாமா? அப்புறம் மீதி நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Two one by cos theta. One by cos தீட்டாவை எப்படி எழுதலாம்? நம்ம சீக்கன் தீட்டான்னு எழுதலாம். ஓகேங்களா? ஒன் பை காஸ் தீட்டாவை எப்படி எழுதலாம்? சீக்கன் தீட்டா. இப்போ therefore square root one plus sine theta divided by one minus sine theta கூட்டல் square root one minus sine theta divided by one plus cos sine theta equal to என்ன? டூ சீக்கன் தீட்டான்னு ப்ரூவ் பண்ணிட்டோமா? அதனால் என்பதை நிறுவப்பட்டது. நான் போடுற சம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.